இறுதியாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பாடல் வரிகளோடு நிறைவு செய்கிறேன். ஆளும் திமுகவிற்கான இது வரிகள். ஜெயிப்பவர்க்கே காலம் என்று எண்ணி விடாதே, பொய் எத்தனை நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே. ஜெயிப்பவர்க்கே காலம் என்று எண்ணி விடாதே, பொய் எத்தனை நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே. ஒரு நாள் இந்த நிலைமைக்கெல்லாம் மாறுதல் உண்டு, அந்த மாறுதலை செய்வதற்கு தேறுதல் உண்டு, அந்த மாறுதலை செய்வதற்கு தேறுதல் உண்டு. இன்னும் 4 மாசத்துல சட்டமன்ற தேர்தல் வரப்போது. வாக்காளர் அடையாள அட்டையை கையில் எடுத்துக்கொண்டு வாக்குச்சாவடிக்கு சென்று தீய சக்தி திமுகவை ஒற்றை விரலால் ஓங்கி அடித்து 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 அவர்களை வீழ்த்தி தமிழக வெற்றி கழகத்திற்கு வாக்களித்து மிக சிறப்பான ஒரு ஆட்சியை நீங்கள் எங்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.